ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Cookwithshivu. இன்றைக்கி நம்ம இனிப்பு பூர்ண கொழுக்கட்டையை ரொம்பவே சாஃப்டாக விரிசலே இல்லாமல் குவிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் சொல்கிற இந்த ஒரு பொருளை வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக கிடைச்சிரும். எவ்வளோ நேரம் வச்சாலும் கூட ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனை வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவை சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுக்கணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க இது போல். இதுக்கடுத்து இன்னொரு பேனை வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கலாங்க. வெல்லம் சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரையணும், அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், வெல்லம் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்துக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். 1.25 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்திக்க போகிறேங்க. கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும், அது வரைக்கும் அப்படியே விட்டுறலாங்க. அடுத்து இன்னொரு பவுலுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கணுங்க. இந்த மைதா நம்ம சேர்த்துறதுனால கொழுக்கட்டை வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் வச்சாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், விரிசலே வராமல் ரொம்பவே சாஃப்டாக கிடச்சிருங்க. அதனால நான் சேர்த்திக்க போகிறேன். இது வந்து இது போல் கரைச்சிட்டு வச்சுருங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து கரைச்சி வச்ச மைதா மாவு ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா அரிசி மாவு போட்டு நல்லா கலந்துக்கணுங்க. கை விடாமல் நல்லா கலந்து விடுங்க. இதை போல் கலந்துட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாவு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே கொஞ்சமாக நெய்யை போட்டுட்டு நல்லா பிசையணுங்க. நம்ம சப்பாத்தி மாவு எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே போல் ரெடி பண்ணிக்கணும். அப்போ தாங்க கொழுக்கட்டை வந்து விரிசலே இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிடைச்சிரும். இது ஆயிடுச்சுங்க. இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் கொழுக்கட்டை ரெடி பண்ணலாங்க. நான் மோல்டை எடுத்திருக்கேன். இந்த மோல்டுக்கு கொஞ்சமாக ஆயில் தடவிக்கலாங்க. ஆயில் தடவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், இது போல் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை எடுத்து இது போல் ஃபில் பண்ணிடுங்க. இந்த மாவு மத்தியத்தில் ஓட்டை வர மாதிரி நம்ம ஃபில் பண்ணிக்கணுங்க. ஒரு விரலை வச்சு இது போல் பண்ணிக்கோங்க, ஓட்டை வந்துடும். பாருங்கள், ஓட்டை கிடச்சிருச்சு மத்தியத்தில். இந்த ஹோலுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணமாக ஃபில் பண்ணிடலாங்க. ஃபில் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் மாவை எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இதை போல் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுற பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்மளுக்கு ஷேப் கிடைச்சிரும். பாருங்கள், இதே போல் நான் எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன். இன்னொன்று காமிக்க போகிற பாருங்கள். இது போல் ஃபில் பண்ணிவிடுங்க மாவு. அதுக்கப்புறமா இந்த ஹோலுக்குள்ளே பூரணம் வச்சுட்டு மேலே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது போல் மாவு வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டா நல்லா அழகான ஷேப்புக்கு நம்மளுக்கு கிடைச்சிருங்க. பாருங்கள், நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வச்சிடலாங்க. இதை வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. பாருங்கள், உங்களுக்கு 10 நிமிஷம் அப்புறமா காமிக்க போகிறேன்.
வாவ், நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இவ்வளோதாங்க, இதை இறக்கிடலாம். இவ்வளோதாங்க, விரிசலே இல்லாமல் நல்லா சாஃப்டான இனிப்பு பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக கிடைச்சிருங்க. பாருங்கள், உங்களுக்கு காமிக்க போகிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்ல ஷேப்போட நல்லா சாஃப்டாக கிடைச்சிருக்கு. எவ்வளோ நேரம் வச்சாலும் இதே போல் ரொம்பவே சாஃப்டாக கிடைச்சிருங்க. நீங்களும் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.